அஸ்ஸலாமு அலைக்கும். நோன்பின் சட்டங்கள் என்ற தொடர் நிகழ்ச்சியின் இன்றைய தொடராக மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களுக்கான சலுகைகள் என்ன? மாதவிடாய் காலத்தில் பெண்கள் நோன்பை விட்டு விடுவதற்கு சலுகை உண்டு. சலுகை மட்டும் இல்லாமல் மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் வந்து நோன்பை கண்டிப்பாக விட்டுவிட வேண்டும் என்றும், விடுபடக்கூடிய நோன்பை வேறு நாட்களில் கணக்கிட்டு நோற்றுவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளனர். அன்னை ஆயிஷா அலி அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த காலத்தில் மாதவிடாய் ஏற்பட்டு தூய்மை அடைவோம். அப்போது விடுபட்ட நோன்பை கலா செய்யுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிடுவார்கள். ஆனால் விடுபட்ட தொழுகைகளை கலா செய்யுமாறு கட்டளையிட மாட்டார்கள் என்பதாக முஸ்லிமில் ஐநூற்றி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாதவிடாய் காலம் என்பதை பற்றி பெரும்பாலான பெண்கள் தவறாகவே விளங்கி வைத்திருக்கிறார்கள். மாதவிடாய் என்பது ஒவ்வொருத்தருடைய உடற்கூறை பொறுத்தும், வாழ்கின்ற பிரதேசத்தை பொறுத்தும், உண்ணுகின்ற உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்தும், வயது ஆகியவற்றை பொறுத்தும் வித்தியாசப்படும். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கணக்கில் மாதவிடாய் வெளிப்படாது. சில பெண்களுக்கு ஓரிரு நாட்களிலேயே மாதவிடாய் ஏற்பட்டு நின்றுவிடும். இவர்கள் வந்து மாதவிடாய் நின்ற உடனே என்ன செய்யணும்னா நோன்பு நோற்றுவிட வேண்டும். இன்னும் ஒரு மாதம் இன்னும் ஒரு வாரம் ஆகவில்லையே என்றெல்லாம் நினைத்து என்ன செய்யக்கூடாது, நோன்பை தள்ளி போடக்கூடாது. அதுபோல் சில பெண்களுக்கு பதினஞ்சு நாட்கள் வரை கூட மாதவிடாய் நீடிக்கலாம். அவர்கள் வந்து பதினைந்து நாட்களுமே என்ன செய்யணும், நோன்பை விட்டுவிட வேண்டும். இந்த விஷயத்தில் பல பெண்கள் அறியாமலேயே இருக்கிறார்கள். மேலும் பெண்களிடம் இன்னொரு அறியாமையும் உள்ளது. புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நோன்பு விடக்கூடிய இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து நோன்பு விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது என்று எண்ணி என்ன செய்வாங்கன்னா, மாதவிடாயை தள்ளி போடுவது போடக்கூடிய சில மாத்திரைகளை வாங்கி இந்த பெண்கள் சாப்பிடுவார்கள். இதே மாதிரி தான் இந்த ஹஜ்ஜின் போது என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த மாதிரி இந்த மாத்திரைகளை வாங்கி சாப்பிடுவாங்க. அல்லாஹ் வந்து பெண்களுக்கு இயற்கையாகவே வழங்கியுள்ள தன்மையை மாற்றுவது வந்து அல்லாஹ்வின் திருப்தியை நமக்கு என்ன செய்யாது, பெற்றுத்தராது என்பதை இவர்கள் உணர வேண்டும். மாதவிடாய் என்பது அல்லாஹ் செய்த ஏற்பாடாகும். ரமலானின் சில நாட்கள் தவறிவிடுவதால் ஆண்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையில் சிறிதளவு என்ன செய்யாது, பெண்களுக்கு குறைந்து விடாது. விடுபட்ட நோன்பை வேறு நாட்களில் கலா செய்யும் போது புனித ரமலானில் நோன்பு நோற்றால் என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை என்ன செய்யும், இவர்களுக்கும் கிடைக்கும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் மனிதர்களுக்கு சிறிதளவும் என்ன செய்ய மாட்டான், தீங்கிழைக்க மாட்டான். மாறாக மனிதர்கள் தமக்கு தாமே தீங்கிழைக்கின்றனர் என்று அல் குர்ஆனில் வந்து பத்தாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனத்திலையும், அல்லாஹ் வந்து அணுவளவும் அநீதி இழைக்க மாட்டான், அது நன்மையாக இருந்தால் அதை பன்மடங்காக பெருக்குவான், தனது மகத்தான கூலியை வழங்குவான் என்று நாலாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்திலும் அல்லாஹ் கூறுகிறான்.
மாதவிடாயை அவனே ஏற்படுத்திவிட்டு அந்த காலத்தில் நோன்பு நோற்க வேண்டாம் என்று அவனே கட்டளையும் இட்டுவிட்டு அவர்களின் கூலியை அவனே குறைப்பான் என்பது இறைவன் விஷயத்தில் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு காரியமாகும். எனவே பெண்கள் வந்து அந்த மாதிரி மாட மாதவிடாய் நேரங்களில் நோன்பை விட்டுவிட்டு எத்தனை நோன்பு விட்டோமோ அத்தனை நோன்பை கணக்கிட்டு பின்னால் பிடித்து கொள்வது தான் சால சிறந்தது என்பதையும் நாம் இதிலிருந்து அறிய முடிகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் அன்னையருக்கும் சலுகை உண்டு. குழந்தைகளுக்கு பாலூட்டும் தாய்மார்களும் கர்ப்பமாக இருக்கும் பெண்களும் தற்காலிகமாக நோன்பை விட்டுவிடுவதற்கு சலுகை பெற்றிருக்கிறார்கள். கர்ப்பிணிகளுக்கும் பாலூட்டும் அன்னையருக்கும் நோன்பிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகை அளித்தார்கள் என்பதாக அனஸ் பின் மாலிக் ரலி அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது நசையில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் வந்து ரமலானின் நோன்பை விட்டுவிட்டு வேறு நாட்களில் கணக்கிட்டு நோற்றுவிட வேண்டும் என்பதையும் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ரமலானில் விடுபட்ட நோன்புகளை கலா செய்வதற்கு காலக்கெடு, கால நிர்ணயம் எது உண்டா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மார்க்கத்தில் எந்த காலக்கெடுவும் விதிக்கப்படவில்லை. இதற்காக எந்த காலக்கெடுமே கிடையாது. வேறு நாட்களில் நோற்றுவிட வேண்டும் என்று மட்டுமே திருக்குரானில் கூறப்பட்டிருக்கிறது. ரமலான் மாதத்தில் சில நோன்புகள் எங்களுக்கு தவறிவிடும். அதை சாஃபான் மாதத்தில்தான் என்னால் நோற்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளே இதற்கு காரணம் என்று அன்னை ஆயிஷா அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாஃபான் மாதம் என்பது ரமலானுக்கு முந்திய மாதமாகும். ஒரு ரமலானில் விடுபட்ட நோன்பை மறு ரமலானுக்கு முந்தைய மாதம் வரை தாமதப்படுத்தி ஆயிஷா அலி அவர்கள் கலா செய்துள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே இது நடந்துள்ளதால் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்துள்ளார்கள் என்பதை நாம் இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். விடுபட்ட நோன்பை கலா செய்வதற்கு குறிப்பிட்ட காலக்கெடு எதுவும் இல்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனாலும் மரணத்தை எதிர்நோக்கியவனாக மனிதன் இருக்கிறான். எந்த நேரத்திலும் மரணம் அவனை அடைந்தே விடலாம். மரணமடையக்கூடிய சூழ்நிலை தான் மனிதன் இருக்கான். மனிதனுக்கு எப்போ மரணம் என்பது வரும் என்பது என்ன செய்யாது, யாருக்குமே தெரியாது. அதனால் நோன்பை விட்டவர்களாக நாம் மரணித்தால் என்னவாகும் என்பதற்கு பயந்து எவ்வளவு சீக்கிரம் நிறைவேற்ற முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நோன்பை நிறைவேற்றி விடுவது நல்லது என்பதையும் நாம் இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நோன்பு விடுபட்ட நோன்புகளை நம்மளால் எவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.